Hi friends, welcome to ADADAA kitchen. நான் உங்கள் நிஷா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பிரியாணி தான் செய்ய போகிறோம். ரொம்ப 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 சிம்பிளான டிஷ்னாவே பிரியாணி தான். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு மூடி வச்சிட்டோம்னா நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிரும். இன்றைக்கி அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். இலை 2 போட்டாச்சு, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதை மட்டும் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி போட்டு வதக்க போகிறோம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நான் ஆல்ரெடி பிரியாணி நிறையா செய்கிற வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். இது வந்து கொஞ்சமாக ஒரு 1.5 டம்ளர் அரிசி வச்சு நம்ம எப்படி பிரியாணி செய்கிறோம் அதுக்கேற்ற அளவு தான். அதுக்கு நான் ஒரு சின்ன சைஸில், ஒரு மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம், மீடியம் சைஸில் ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் வதங்கின இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூடவே சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்தாச்சு. சிக்கனை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டு அந்த மசாலா வாடை போகிற அளவுக்கு நம்ம விட்டுறலாம். சிக்கன் நல்லா பரட்டி விட்டுட்டு இருக்கும்போது இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் புதினா சேர்த்து புதினாவை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். இதில் நம்ம தக்காளி இந்த கிரேவியோட கொஞ்சம் தண்ணி இதெல்லாம் இருக்கிறனால நான் அதோட கம்மியாக தான் வைக்க போகிறேன். தண்ணி வச்சாச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இருக்கிற சாப்பாடுலேயே ரொம்ப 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 சிம்பிளான சாப்பாடுனாவே பிரியாணி தான். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். கொதிக்கட்டும், இதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை லெமன் அளவு, ஏன்னா சாப்பாடு கம்மியாக தான் போட்டுருவோம். ஒரு சின்ன லெமனில் அரை லெமன் அளவுக்கு நம்ம லெமன் புழிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ண பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தம்மில் போட்டுட்டு இறக்கிட்டோம்னா சாப்பாடு உதிரி உதிரியாக அருமையாக ரெடி ஆயிடும். நம்ம ரெடி பண்ண பிரியாணி ரெடி ஆயிருச்சு. பார்க்குறதுக்கே எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.